யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் தொடங்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிரக பயிற்சிகளோடு தான் வருது. பலவிதமான நல்ல மாற்றங்கள் அப்படின்றது நிச்சயமாக கொடுக்க போகிற ஒரு வருடமாக இருக்க போகுது. மிதுன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் குரு உட்காந்துருக்கு. எந்த பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கவே இல்லை, கிரகங்கள் தான் மாறிக்கிட்டு இருக்கு, எனக்கு எந்த மாற்றங்கள் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வருஷம் உங்களுக்கு பல நன்மைகள் கொடுத்தே தீரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல கிரக பயிற்சிகள் உங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதுனால நிறைய, அதாவது எதெல்லாம் நடக்கலை, இதெல்லாம் எனக்கு கிடைக்கல, திருமணம் சார்ந்த விஷயம், குழந்தை சார்ந்த விஷயம், வேலை, தொழில் முன்னேற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாத்துலேயுமே நல்ல முயற்சிகள், நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியது. முயற்சி செய்கிறமே தவிர எந்த நல்ல விஷயங்களும் கிடைக்கலன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி தொழில் முன்னேற்றம் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நல்ல வருடமாக இருக்க போகுது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுபமாக நடக்க போகுது. குழந்தைக்காக நல்ல அறிகுறியும் தெரிய போகுது. ஸோ இந்த வருஷத்துக்கான பலன்கள் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு இரண்டாவது வீடு அப்படின்னும் பொழுது நம்ம வந்து குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம், இந்த இடத்துல செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் இரண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கு அப்படின்னும் பொழுது அது நீசமாக அமர்ந்திருக்கு. அதாவது கடகராசியில் வந்து செவ்வாய் நீசம் நீசமாக அமர்ந்திருந்தாலும் கூட ரெண்டாவது வீடு அப்படின்னும் போது நமக்கு சில பலன்களை கொடுத்து தான் தீரும். கோபங்கள் அதிகமாக வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதாவது வீட்டுக்குள்ளே நம்மளை பார்த்தாலே இவர் வந்துட்டாரு, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியல, ஏதாவது நைய நெய்ன்னு சொல்லுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு பேர் இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களை பார்த்தா எப்போ பாரு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலை செவ்வாய் நகர்வுக்கு அப்புறமா அது நார்மல் ஆகிடும். நீங்கள் கொஞ்சம் சிடுசிடுன்னு இருக்கிற விஷயத்த மாற்றிக்கோங்க. ஆல்ரெடி காமெடியாக பேசக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். கிரக சூழ்நிலைகள் காரணமாக உங்களுடைய கேரக்டரில் சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்திருக்கும். ஸோ அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பணம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புன்றது பிள்ளையார் சுழி போட்டாச்சு. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு அந்த முன்னேற்றம் ஏற்பட தான் போகுது. செவ்வாய் நகரணும் அப்படின்ற பொறுமையை கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதாவது சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் காரகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயும் தொழிலுக்குண்டான ஒரு காரகன் அப்படிங்கிறதுனால நமக்கு அந்த செவ்வாய் நீசமாக இருக்கிற பட்சத்தில் அடிக்கடி மந்த நிலை அப்படின்றது வரும் தொழிலில். ஸோ அந்த மந்த நிலை திடீர் நல்லா போய்கிட்டே இருக்குது, சட்டுன்னு அப்படியே ஆஃப் ஆயிடுது. வேலையும் நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த ப்ராஜெக்டில் டக்குன்னு நமக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துரும். நம்மளை வந்து எல்லாருமே ஒரு கார்னர் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் அப்பப்போ வந்து வந்து போகிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அதெல்லாம் மாறக்கூடியது அப்படின்றத மைண்டில் நல்லா நிறுத்திக்கோங்க. நான்காம் வீடு, அதாவது நான்காம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தாயார் ஸ்தானம் சுகஸ்தானம்னு சொல்லுவோம். இங்கே கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேது நான்காவது வீட்டில் உட்காந்துருக்கு அப்படின்னும் பொழுது சுகஸ்தானம்னா சுகபோகமாக வாழக்கூடிய அந்த சூழ்நிலைகள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது. அங்கே கேது உட்காந்துருக்கிற பட்சத்தில் கேது சுகமாக நம்மளை வாழ வைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் குறைவு தான்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஞானம் வழங்கக்கூடியது, அறிவு சார்ந்த விஷயங்கள் தெளிவாக பேசுகிறது, நல்ல ஒரு டிசிஷன் மேக்கிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. உங்ககிட்ட ஆலோசனையை கேட்டால் தெளிவாக சிந்தனை, தெளிவான சிந்தனையோட ஒரு பதில் சொல்லக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. ஃபோர்காஸ்ட் பண்ணுற பிரெயின், நாளைக்கு எப்படி இருக்கும், ஃப்யூச்சரை வந்து கணிக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அந்த ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஆனால் பண ரீதியான விஷயங்கள்னு பார்த்திங்கன்னா அதில் சின்ன சின்ன முடக்கங்கள் இருந்தே தீரும். அதுதான் சுகஸ்தானத்தில் நமக்கு கேது இருந்ததுன்னா ஞானத்தை கொடுக்குமே தவிர நம்மளை வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரொம்ப பெருசாக வாழ வைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பகுட்டாக கொண்டு வர்றதுக்கு எல்லாத்துக்கும் அதுக்குண்டான வாய்ப்பு குறைவாக இருக்கும். நம்மளை லக்ஸுரியாக வாழ வைக்கிறதுக்கு அது முற்போக்காக ஒரு விஷயத்த பண்ணவே பண்ணாது. கேதுன்னு சொன்னாலே எல்லா விஷயத்தையும் சுருங்க செய்யும். ஆத்ம ஞானம் அப்படின்றத விஷயத்தை மட்டும்தான் பெருசாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், ஞானகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது. அந்த காரணத்தினால தாயார் ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அம்மாவோட நல்ல நட்புறவு இருக்கும். தாய்க்கு சில மருத்துவ உதவிகள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அடிக்கடி ஆரோக்கிய குறைபாடுகள் வர்றது, மருந்து மாத்திரை செலவு, இந்த மாதிரி விஷயங்கள் வரலாம். அதை கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வருட தொடக்கத்திலேயே ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறமா ராகு கேது பயிற்சி நடக்கும். அது நடந்ததுக்கு அப்புறமா தைரியஸ்தானத்தில் கேது போய் உட்காருது. தைரியஸ்தானத்தில் கேது வந்ததுன்னா சொல்லவே வேண்டாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நீங்கள் தைரியமான ஆள் தான், ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டீங்க. கேது வந்ததுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு பெரிய பெரிய நல்ல விஷயங்களை சாதிக்கக்கூடிய திறன் அப்படின்றது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது சகோதர ஸ்தானத்தில் வர்றதுனால உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கூட பிறந்தவங்க பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்தவங்கெல்லாம் கூட சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஆறாம் வீடு நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இந்த இடத்துல புதனுடைய அமர்வு இருக்குது. புதன் வந்து ஆறில் உட்காந்துருக்கும் பொழுது நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். ஒத்த தலைவலி வருது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அடிக்கடி கை கால்லாம் இழுத்து பிடிக்குது, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வருது, பேச்சில் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படுறது, நம்ம வந்து வாய் குளறி குளறி பேசுவோம் இல்லையா, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒன்று பேசி பேச்சால் மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. பேச்சில் கவனமாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரத்தம் சார்ந்த விஷயத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதாவது பிபி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரத்த அழுத்தங்கள் அப் அண்ட் டவுன் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. உணவில் கட்டுப்பாடு வச்சுக்கோங்க, ரொம்ப உஷாராக இருங்க. எதிரி ஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. எதிரி ஸ்தானத்தில் புதன் இருக்கிறதுனால நம்மளை விட வயசு குறைவாக இருக்கவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளையாட்டாக ஏதாவது போட்டு கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கிண்டல் கேலி பேசுகிறதா இருந்தாலும் அடுத்தவர்களை பாதிக்காத மாதிரியும், அடுத்தவங்க இதை வச்சு எதுவும் பின்னாடி பாலிடிக்ஸ் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை ஏற்படாத மாதிரி வார்த்தைகளை உபயோகம் பண்ணுங்கள். வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றது தான் நமக்கு இந்த ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்குது. அடுத்து ஏழாம் வீடு. ஏழாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானம். இந்த இடத்துல சூரியனோட அமர்வு இருக்குது. சூரியன் ஏழில் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் மங்களமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இன்வெஸ்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அரசு சார்ந்த சலுகைகளுக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசு அனுகூலம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பான முறையில் ஏற்படும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பொறுமையாக காத்துக்கிட்டே இருந்த நபர்களுக்கு இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே நல்ல பாசிட்டிவாக ஆரம்பிக்குது அப்படின்றத மறக்கவே மறக்காதீங்க. இது நாள் வரைக்கும் முன்னேற்றம் அப்படின்ற விஷயம் நம்ம வாழ்க்கையில் மட்டும் வரவே இல்லை அப்படின்னு நினச்ச நபர்களுக்கு நிச்சயமான முன்னேற்றம் அப்படின்றது பல வழியில் வரப்போகிறத நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இந்த இடத்துல சனி மற்றும் சுக்கிரன் சேர்ந்து அமர்ந்திருக்கு. இந்த இரண்டு சேர்க்கைகள் நல்ல காம்போ அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி தான் இருக்கும். நமக்கு பாக்யஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னாலே நமக்கு வரவேண்டிய விஷயங்கள் எல்லாம் நியாயமாக வர்றது, கொஞ்சம் அதிர்ஷ்டவசமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே நமக்கு ஒன் பை ஒன் நடக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். சுக்கிரன் ஒன்பதில் வந்தாலே நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தடை இல்லாமல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பாக பிரிவினைகள் சம்மந்தமாக காத்துட்ருக்கீங்க, நமக்கு எப்படி வரும்னு தெரியல, ஏதாவது அதில் குளறுபடிகள் நடக்குமோ அப்படின்னு பயந்துகிட்டு இருந்த நபர்களுக்கு நியாயமான ரீதியில் வர வேண்டிய விஷயங்கள் பங்களிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய தந்தை வழி செய்யக்கூடிய அந்த தொழில் இருக்கு இல்லையா, அது வந்து உங்கள் கைக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. பொறுமையாக காத்திருந்தீங்கன்னா வழி வழியாக வரக்கூடிய அந்த தொழில் சார்ந்த விஷயங்களும் உங்கள் கைக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி நமக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி இருக்குது அப்படின்னு சொன்னாலே ரொம்ப முக்கியமாக கூட பிறந்தவங்களை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும். தாய் தந்தையரை கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்துக்கணும். யாராக்காவது உதவி வேணும் அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் நன்மை செய்ய முடிஞ்சால் கண்டிப்பாக நன்மை செய்யுங்க. நம்ம கர்மங்கள் கரெக்டாக செய்கிற பட்சத்தில் நமக்கு பிரச்சனைகள்ன்றது வாழ்க்கையில் வரவே வராது. ஒன்பதாம் இடத்துல வந்து நமக்கு சனி வந்துருச்சுன்னு சொன்னாலே நம்ம கரெக்டாக நம்மளுடைய கர்மங்கள், அதாவது பித்ருஸ்தானம் அப்படிங்கிறதுனால நம்ம குடும்பத்தில் உள்ள அத்தனை பெரியவங்களையுமே நம்ம நல்லா போஷித்து பார்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். கூட பிறந்தவங்களை பார்த்துக்கிறது, தாய் தந்தையரை பார்த்துக்கிறது, தாத்தா பாட்டியை பார்த்துக்கிறது, யாரையும் அலட்சியம் செய்யக்கூடாது. அதே சமயத்தில் பணிவு உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக வரணும். நமக்கு வந்து இப்போ கொஞ்சம் நல்ல டைம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றதுனால கொஞ்சம் அகங்காரம் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. எப்பயுமே ஒன்பதில் சனி இருந்தால் பணிவு, அதே மாதிரி நம்மளை விட மேலே இருக்கவங்க நம்மளை விட கீழே இருக்கவங்க அப்படின்னு பாகுபாடெல்லாம் பார்க்கக்கூடாது. எல்லார்ட்டையும் சரிசமமாக பழகிறது அப்படின்ற ஒரு விஷயத்த கையில் எடுத்துக்கோங்க. இந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு தவறுகள் அப்படின்றது எதுவுமே இல்லை. நியாயமாக எல்லா விஷயமும் நன்மையாக கிடைக்கிறது அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. இப்போ ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து பிரயாண காலத்தில் இருக்கார். அதாவது பெயர்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலை. சனி வந்து பத்தாவது இடத்துக்கு போக போகிறார். அந்த காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா இந்த பலன்கள்லாம் கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும் சனியுடைய பலன்கள். இதுக்கப்புறம் நமக்கு பத்தாம் வீட்டுக்கு வரக்கூடிய சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு ஒருவேளை சுக்கிரன் அமர பெற்றிருந்தால் அடிச்சது லக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனோட சனி சேர்ற பட்சத்தில் எப்பயுமே நல்ல விதமான முன்னேற்றங்கள் அப்படின்றத நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இந்த வருஷம் வந்து சனி பெயர்ச்சி நடந்ததுக்கப்புறமா பல நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒருவேளை உங்கள் கட்டத்தில் செவ்வாயோட தொடர்பு கொள்கிற மாதிரி சனி இருந்தாலோ, இல்லைன்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் பார்வை ஏற்படுற இடத்துல உங்களுக்கு அமர்ந்திருந்தாலோ முருகனை வந்து விடாமல் கும்பிடுங்க. இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த விஷயத்தை ஒன்றத்தை ஃபாலோ பண்ணாலே போதும், பல இடைஞ்சல்கள்லேருந்து தொழில் ரீதியான தடைகள்லேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். அடுத்து பத்தாம் வீடு. பத்தாம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு பத்தில் இருக்கிறதுனால தொழில் ரீதியான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு போயிட்டே தான் இருக்குது. தொழில் வந்து உழைப்பு அதிகமாக போடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். கால தாமதம் இல்லாமல் வேலை செய்யறது. எல்லாருக்கும் எட்டு மணி நேரம் வேலைன்னா நமக்கு பத்து மணி நேரம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ராகு வந்து எந்த இடத்துல உட்காந்துருந்தாலும் அந்த காரகத்துவத்தை கொஞ்சம் விரிவுபடுத்தி கொடுப்பார். ஸோ எல்லா விஷயத்தையுமே விரிவுபடுத்தி கொடுத்துருவாரு. அப்படிங்கிறதுனால தொழில் அப்படின்னும் பொழுது வேலை சார்ந்த நேரத்தையும் ஜாஸ்தி பண்ணி கொடுப்பாரு, உழைப்பையும் அதிகமாக பண்ணி கொடுப்பார். ஸோ அந்த உழைப்புன்றது அதிகமாக போடக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ராகுவும் பெயர்ச்சி அடைய போகுது அப்படிங்கிறதுனால ராகு வந்து உங்களுக்கு ஒன்பதாவது இடத்துக்கு வருது. உங்களுக்கு பாக்கியங்கள் அதிகமாக சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி குடும்பத்தில் உள்ள பெரியவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம், அதுலேயும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்துக்குவாங்க. ஸோ இந்த கிரக பெயர்ச்சிகள்லாம் வர வர உங்களுக்கு பண ரீதியான முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக வந்தே தீரும். அடுத்து பனிரெண்டாம் வீடு. பனிரெண்டாம் வீடு விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய அமர்வு இருக்குது. குரு வந்து நமக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிற பட்சத்தில் பண ரீதியான முன்னேற்றங்கள் எதுவும் இல்லை, செலவு தான் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். என்ன செலவு ஆகிக்கிட்டே இருந்தாலும் கூட நம்மளுடைய அன்றாட கடமைகள் எந்த தடை இல்லாமல் நடக்குது அப்படின்றத நம்ம ஒத்துக்கத்தான் வேணும். எது போனாலும் நம்ம சாப்பிட்றதுக்கோ நம்ம துணிமணிகளுக்கோ தங்குவதற்கோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகுது அப்படின்ற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கிரகங்கள் எந்த இடத்துல உட்காந்துருந்தாலும் பெரிய தாக்கங்கள் ஏற்படுறது இல்லை. இப்போ குருவுடைய பெயர்ச்சின்றது வருடத்தோடத்துக்குலாம் வருடம் ஆரம்பித்த ஒரு நான்கு மாதங்களுக்கு ஐந்து மாதங்களுக்குள்ளே நமக்கு வந்து இந்த குருவுடைய பெயர்ச்சியும் ஆரம்பிக்குது. ஸோ இந்த குரு பெயர்ச்சி வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய ராசியில் குருவுடைய அமர்வு ஏற்படும். குரு வந்து நமக்கு ராசியில் உட்கார்ந்த உடனே தங்கு தடை இல்லாத பிரச்சனைகளோட தீர்க்கம் அப்படின்னு சொல்லுவோம். பிரச்சனைகள்லாம் முடிஞ்சிருச்சு, இனி வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு உண்டான வழிகள் கண்டிப்பான முறையில் ஆரம்பமாகும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. நிதானம் ரொம்ப முக்கியமாக வச்சுக்கோங்க. நீங்கள் தொடர்ந்து கோவிலுக்கு போகணும், இந்த வருஷமெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு கடவுளை வருஷம் ஃபுல்லாக கும்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா துர்க்கை வழிபாடு செய்யுங்க. துர்க்கை வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து உங்களை நீங்கள் அழகாக விலக்கி கொண்டு வந்துடலாம். பல நன்மைகள் ஒன்று சேர வர்றதையும் கண்கூடாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.